ஓம் ஸ்ரீ பாலாயை நமக. அன்னை ஸ்ரீ பாலா சதகம் பாடல் இரண்டு. அற்புதமே ஆனந்தமே அகிலம் ஆளும் பொற்பதமே புண்ணியமே பெரும் தவமே மங்கையரின் மிளிர் மாங்கல்யமே குங்குமமே செண்பகமே செம்பருத்தி பூ அணிந்த சுந்தரியே ஸ்ரீசக்கரம் தனில் ஒளிரும் கோகிலமே. பாடலின் பொருள்: அற்புதமே ஆனந்தமே. அற்புதமே என்பதை எப்படி சொல்லலாம் என்றால், ஒரு வார்த்தைக்குள் அடங்காத அதிசுந்தரமான அளவற்ற மங்களகரமான பொருளே. ஆனந்தமே என்றால் நினைப்பவர்க்கும் அவளை பற்றி சொல்பவருக்கும் அதை கேட்பவருக்கும் என அனைவருக்குமே ஆனந்தம் என்று அர்த்தம். ஆனந்தம் எனும் சொல்லும்போது ராமன் என்றால் ஆனந்தம் தருபவன், இனிமை தருபவன் என்று பொருள். அப்படி இந்த அம்பிகையே ஸ்ரீ ராமச்சந்திர மூர்த்தியாகவும் வந்தாள், இந்த அம்பிகையே ஸ்ரீ கிருஷ்ணனாகவும் வந்தாள் என்பது தத்துவம். அகிலம் ஆளும் பொற்பதமே என்பது அகிலம் ஆளும் பொற்பதம். எந்த நிலையில் வாழ்பவரும் ஒரு துயர்நிலை வரும். அந்த துயர்நிலை வரும்போது தேவியின் பாதத்தை வழிபாடு செய்தால் அவர்களுக்கு என்ன ஏற்படுகிறது என்றால், முதலில் மன நிம்மதி ஏற்படுகிறது. துன்பம் அந்த நிமிடத்தில் தீருகிறதோ இல்லையோ, துன்பம் தீர்ந்துவிடும் என்ற நம்பிக்கை துளிர்விட்டு அந்த துன்பம் தீரும் வழியும் பிறந்து அம்பிகையின் அந்த அழகும் அந்த பாதமும் என்ன செய்கிறதென்றால் அவர்களின் மனதில் ஒரு அமைதியை முதலில் உருவாக்கி பிறகு அவர்களின் துன்பத்தை படிப்படியாக நீக்கி அந்த துன்பம் என்பதே கர்மவினைதான் என்று புரிய வைத்து அம்பிகையின் பாதத்தில் அந்த துன்பத்தையே சேர்க்க வைத்து விடுகிறார் அந்த அம்பாள். அப்பொழுது பார்த்தால் அகிலம் ஆளும் பொற்பதமே என்பது அகிலம் எல்லாம் நிறைந்திருக்கக்கூடிய அந்த சக்தியின் பாதார விந்தமே ஒவ்வொரு உயிருக்கும் கடைசி இலக்காகும். புண்ணியமே பெரும் தவமே. புண்ணியம் என்பது அம்பிகையை நினைத்து செய்யும் அனைத்துமே ஒரு புண்ணியமாகும். அன்னையை நினைத்து ஒரு தான தர்மம் செய்யும் போது அந்த புண்ணியத்திற்கு அதன் பலனானது பல மடங்கு பெருகி பெரும் புண்ணியமாய் மாறி நம் வம்சத்தையே காத்து நிற்கிறது. பெரும் தவமே என்பது மனிதனாய் பிறப்பது பெரிது, மிக பெரிது. அதைவிட பெரியது மனித குணங்களோடு மனிதனாய் பிறப்பது பெரிது. அதைவிட பெரிது மனித குணத்தோடு பி பிறந்திருந்தாலும் தன்னை மிஞ்சிய சக்தி ஒன்று உண்டு என்ற ஞானத்தோடு பிறப்பது பெரிது. அதைவிட பெரிது அந்த சக்தியை வழிபடும் முறையை கற்றுத்தரும் குருவை அடைவது பெரிது. அந்த குருவை அடைந்தாலும் குரு உபதேசித்த வழியில் அந்த தாயை வழிபா அதாவது தெய்வத்தை வழிபாடு செய்வது மிகவும் பெரியது. அப்படி பார்க்கும்போது அம்பிகை வழிபாடு என்பது குருவின் மூலமாகவே ஏற்படுகிறது. எப்படி என்றால், நம் ஆதிசங்கர பகவத் பாதால் அம்பிகையை பெரும் தெய்வமாக மக்களுக்கு பொதுவாகவே சொல்லி அவர் உலகத்திற்கே குருவாய் மாறிவிடுகிறார். அப்படி பார்க்கும்போது அம்பிகை வழிபடுபவர்களுக்கு குரு நம் ஆதிசங்கரரே ஆவார். குறிப்பு: ஆதிசங்கரர் சிவபெருமானின் அம்சம் ஆகும். மங்கையரின் மிளிர் மாங்கல்யமே. மங்கையரின் மிளிர் மாங்கல்யமே என்பது பொதுவாகவே மங்கையர் என்பவர் சக்தி தேவியின் அம்சமாவார்கள். அவர்கள் அவர்களே மங்களமானவர்கள்தான். அது மட்டுமல்லாமல் அவர்களின் கழுத்தில் மிளிர் மாங்கல்யம். மிளிர் என்பது மிளிர்ந்த, மிளிர்கின்ற, மிளிரும், அதாவது மூன்று காலத்திற்குமே பொருந்தக்கூடிய மங்கையரின் மிளிர் மாங்கல்யமாகும் ஆம் அம்பாள். அம் அது எப்படி? மங்கையர் தனித்து நின்று ஒரு பூஜையோ புனஸ்காரமோ செய்ய வேண்டிய அவசியமில்லை. மங்கையர் தன் கழுத்தில் இருக்கக்கூடிய மாங்கல்யத்தை நினைத்து கொண்டிருந்தாலே அதை கட்டிய கணவர்களின் ஆயுள் நீடிக்கும் என்பது அறிவியல் கூறும் உண்மையாகும். அப்படி அகில உலகத்திற்கே மங்களமாக இருப்பவள் அன்னை ஆதிபராசக்தி. அகில உலகத்தையும் ரட்சித்து காப்பவளும் அன்னை ஆதிபராசக்தி. அப்படி இருக்கையில் மங்கையர் தன் கணவன்மார்கள் நன்றாக இருக்க வேண்டும் என்று அன்னையை நினைக்கும் பொழுது அவர்கள் மாங்கல்யம் காலமெல்லாம் மிளிர்ந்து கொண்டே இருக்கின்றது. அதனால் மங்கையரின் மிளிர் மாங்கல்யமே. குங்குமமே செண்பகமே. அதாவது குங்குமம் என்பது இங்கே கவிஞர் என்ன சொல்கிறார் என்றால், அம்பிகை இருப்பது குங்குமம், அம்பிகை நெற்றியில் இருப்பது குங்குமம், அம்பிகையின் அடியாரின் நெற்றியில் இருப்பது குங்குமம், அம்பிகையின் பாதத்திலும் இருப்பது குங்குமம், அம்பிகையின் அதீத சக்தி நிறைந்தது குங்குமம், அது மதுரையின் குங்குமம் மங்கள குங்குமம் என்றே குறிப்பிடுகின்றார். குங்குமத்திற்கு உவமையே கிடையாது. சிவபெருமான் பூசிக்கொள்ளும் அந்த திருச்சாம்பல் எது என்றால், அன்னை நடந்து போன அந்த மண்ணே திருச்சாம்பலாய் இறைவன் பூசிக்கொள்கிறார் என்று அன்னையின் புகழை சொல்லும் சௌந்தரிய லகரி காட்டுகிறது. செண்பகமே, செண்பக மலரானது சந்தன நிறத்தில் இருக்கிறது. அது மட்டுமல்லாமல் தன் மனத்தால் அகிலத்தையே ஆனந்திக்கிறது. அதுபோல அன்னையின் பெருமை உலகத்திற்கே ஆனந்தத்தை தருவதாய் இருக்கிறது. செம்பருத்தி பூவணிந்த சுந்தரியே, சுந்தரியே என்பது அழகு. அது மட்டுமல்லாமல் செம்பருத்தி பூ என்பது இதில் பூ என்பது ஒரு பெண்ணிற்கு அழகை சேர்க்கும். ஆனால் இங்கு என்ன இருக்கிறதென்றால் சுந்தரியே என்று வருவதால் அந்த செம்பருத்தி பூவிற்கு அழகு மட்டுமல்ல மங்களத்தையும் தருபவள் நம் அன்னை ஆதிசக்தி பாலாம்பாள். ஸ்ரீசக்கரம் தனில் ஒளிரும் கோகிலமே. அப்பேற்பட்ட அன்னை பாலாம்பாள் ஸ்ரீசக்கரத்தில் அமர்ந்து அகிலம் அனை அனைத்தையும் உய்விக்கும்படி அருளாசி தந்து கொண்டிருக்கின்றாள். கோகிலம், கோகிலம் என்றால் குயில் என்று ஒரு பொருளுண்டு. இவளே அனைத்து வேத மந்திரமாகவும் இருக்கிறாள். இவளே அந்த வேத மந்திரத்தின் பலனாகவும் இருக்கின்றாள். அப்படிப்பட்ட நம் பாலாம்பிகையை வழிபாடு செய்வோருக்கு நல்ல கல்வி ஞானம் வருவதோடு கல்வி ஞானத்தை வாழ்க்கையில் வர வைத்து நல்ல முறையில் வாழ்வாங்கு வாழ வைக்கின்றாள் நம் பாலாம்பாள் என்பது கருத்து. நன்றி.